அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
என்ன செய்தி நஜாத்துமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன் வாப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
மாஷா அல்லாஹ். ஆ, நான் நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் கரும்புலாம் சாப்பிட்டீங்களா?
ஆ, நல்லா கரும்பு சாப்பிட்டேன் வாப்பா.
அப்படியா, நல்லா இனிச்சிச்சா?
உங்களுக்கு தான் வைக்கல.
ஓ, எ- எனக்கு வைக்கலையா? அந்த அளவுக்கு சாப்பிட்டீங்களா?
ஆ, ஆமா வாப்பா.
நிஸ்மாலாம் கரும்பு சாப்பிட்டுச்சா?
ஆ, நிஸ்மாலாம் கரும்பு சாப்பிட்டுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வாயெல்லாம் வெந்து போயிடுச்சுன்னு சொல்லிருச்சு வாப்பா.
அது சரி. சரி, கரும்பு சாப்பிட்டேன்னு சொல்றீங்க. அ கரும்புல நன்மைகள்லாம் இருக்குதா? ஏதாவது கரும்பு சாப்பிடுறதுனால உடலுக்கு ஏதாவது நன்மை இருக்கா?
ஆ, நிறைய நன்மைகள் இருக்கு வாப்பா.
ஓ, நிறைய நன்மை இருக்கா? இங்க ஏதாவது ஒரு நன்மை சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ஆமா, இப்ப மஞ்சக்காமாலைன்னு ஒரு நோய் பரவுதுல்ல, அந்த நோயை தடுக்கிறதுக்கு கரும்பு ரொம்ப நல்லது வாப்பா.
ஆமா. அப்படியா? மாஷா அல்லாஹ்.
ஆமா வாப்பா.
அது சரி. மஞ்சக்காமலை நோய்க்கு வந்து கரும்பு நல்லது.
ஆமா, இது டாக்டர் கூட சொல்லியிருக்காங்க, கரும்பு ரொம்ப நல்லது மஞ்சக்காமாலைக்கு.
அ. அது சரி. பரவாயில்லையே! நல்ல ஒரு விஷயமா இருக்கு இது.
ம்.
ஏன்னா நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். நெறைய பேருக்கு மஞ்சக்காமாலை அது சின்ன சின்ன குழந்தைகளுக்கு கூட மஞ்சக்காமாலை வருதுலாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா.
அப்படியா? பரவாயில்ல. அதே மாதிரி வேற ஏதாவது நோய்க்கு நன்மை இருக்குதா அதுல? ம்.
ஆ, சிறுநீர் கற்கள்னு இருக்குல்ல.
ஆமா. அந்த கிட்னில ஸ்டோனுங்குவாங்க.
ஆ ஆ
சிறுநீரக கற்கள்ன்னு சொல்லுவாங்க. அதனால நெறைய அந்த வயில வலியில துடிப்பாங்க. சில பேர்லாம் பார்த்துருக்கிறேன்.
ஆ ஆ
இந்த மாரி ரொம்ப பெயினா பல நாட்கள் ஹாஸ்பிட்டல்லாம் அட்மிட் ஆகிலாம் வச்சு அத வெளியேத்துறதுக்குலாம் ரொம்ப இது பண்ணுவாங்க.
ம்.
அ அது அதுக்கு வந்து இது நல்லதா எப்படி?
ஆ, ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வெளியாக்கும்ல, சிறுநீர் கற்களை வந்து வெளியாக்குறதுக்காக கரும்போட சாறை குடிச்சோன்னா ரொம்ப நல்லது.
ம். ஓஹோ! அந்த மாரி பிரச்சனை உள்ளவங்க வந்து கரும்பு சாறு க சாப்பிடலாம்.
ஆமா,
அ மாஷா அல்லாஹ். நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் அவ்வளோ இருக்குது.
டாக்டர் டாக்டர் கிட்ட போறதை விட இது ரொம்ப நல்லது.
ஆ ஓகே, ஓகே. ஆனா இது மாரி நான் நெறைய பேருக்கு தெரியாம இருக்கு இந்த விஷயங்கள்லாம். அது மாரி கரும்பு ஜூஸுங்கிறது கூட ஏதாவது டூரிஸ்ட் போகும்போது அல்லது வெளியில எப்பயாவது இந்த கோடை காலத்துல தான் வாங்கி சாப்பிடுறாங்க.
ம். ம்.
அது இந்த பொங்கல் சீசன்ல கரும்பு வரும்.
ம்.
ஆ மோஸ்ட்லி அந்த செலிப்ரேட் பண்ணக்கூடியவங்க கரும்பு சாப்பிடுறாங்களே தவிர, அதிகமான மக்கள் வந்து வேற அ பல மக்கள் வந்து என்ன செய்றதில்ல, இது முக்கியத்துவம் குடுக்கறதில்லன்னு தான் நெனைக்கிறேன்.
ஆ.
ஆனா இது எல்லாரும் வாங்கி சாப்பிடணும். ஏன்னா பொங்கல் சீசனுக்கு தான் இந்த கரும்பு வந்து இந்த சாப்பிடுற மாரி கரும்புகள். அதாவது ஸ் மென்று திங்க போம்போது அதுல நெறைய ஜூஸா வாங்கி குடிக்கிறத விட, இந்த மென்று திங்கும்போது நான் கேள்விப்பட்டது என்னன்னு கேட்டா, அதுல உள்ள நார்ச்சத்து இதெல்லாம் வந்து கிடைக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். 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 ம்.
இந்த மாரி கரும்புகள் வந்து பொங்கல் சீசன்ல தான் கிடைக்கும் போல.
ஆ.
அந்த மாரி ஏன்னா இத இந்த சீசன விட்டுட்டோம்னா கரும்பு என்ன செய்யாது வந்து கிடைக்காது.
ஆ. ஆ.
நம்ம அடுத்த வருஷம் தான் சாப்பிட முடியும். அது மாரி வாங்கி சாப்பிடணும்.
ம்.
நீங்க சொல்றத பார்த்தா இதுல இவ்ளோ நன்மைகள் இருக்கு.
ம்.
இப்போ எனக்கு சில டவுட் இருக்கு. என்னன்னு கேட்டா, இப்போ கரும்புல வந்து இனிப்பு தானே இருக்குது.
என்ன டவுட்டு? ஆமா.
அ அப்படி இனிப்பு இருந்துச்சுன்னா, இதனால அவங்களுக்கு பாதிப்பு இருக்கத்தானே செய்யும்?
ஆமா, குளுக்கோஸ் இருக்குல்ல, அதை சீரா ஆக்கிடும்.
மாஷா அல்லாஹ். அது சரி. அதாவது கரும்புல உள்ள இனிப்பு வந்து மத்த இனிப்பு மாரி இல்ல நீங்க சொல்றத பார்த்தா.
ம் ம்
அப்படித்தானே? ஆஹ. அதாவது ரத்தத்துல உள்ள குளுக்கோஸ வந்து அப்படியா?
இத டாக்டர் கூட சொல்லியிருக்காங்களே. ஆமா.
ரத்தத்துல உள்ள குளுக்கோஸ வந்து சீராக்குது. அ சமநிலைப்படுத்துதுன்னு சொல்றீங்க.
ம் ம்
இப்ப அந்த அளவுக்கு அதனால வந்து இந்த சுகர் பேஷண்ட் வந்து கரும்பு சாப்பிடுறத பத்தி பயப்பட தேவையில்ல.
ம் என்ன டவுட்?
அப்போ இன்னொரு டவுட் இருக்குது. என்னன்னா, இப்போ நம்ம இந்த சளி பிரச்சனைலாம் இருக்குதுங்கிறாங்கல்ல.
ஆமா ஆமா.
சளி பிரச்சனை, இருமலு, அ தொண்ட வலி இவங்கெல்லாம் வந்து கரும்பு சாப்பிடுறது வந்து கூடாது அப்படிங்குவாங்க.
ம் ஆ
சளி உள்ளவங்க, இருமல் உள்ளவங்கலாம் சாப்பிடக்கூடாதா?
சளி, இருமல், தொண்டை வலிக்கெல்லாம் இது இது சாப்பிடக்கூடாது, கரும்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது வந்து தப்பு. அது உண்மையிலே அது இல்லை.
ம். ஆ.
நம்ம வந்து தாராளமா கரும்பு சாப்பிட்டுக்கலாம்.
அப்படியா?
ஆமா,
ஆஹ. அப்போ வந்து கரும்பு சாப்
அது டானிக் மாதிரி கூட சொல்லலாம்.
எதுக்கு இந்த சளி, இருமலுக்கா?
ஆமா, சளி இரு உண்மையா சொன்னா சளி, இருமல், தொண்டை வலிக்கு அது டானிக்கு.
அப்படியா? ஆ. ம். மருந்துன்னே சொல்லலாம் அத.
ஆமா
அப்படி அந்த அளவுக்கு நன்மை இருக்கு அதுல.
ஆமா.
அதாவது நீங்க சொல்றத பார்த்தா சளி, இருமல், அ அந்த தொண்டை வலிக்கெல்லாம் வந்து இது டானிக் மாரி.
ம் ம்
என்ன அது ஒரு மருந்து மாரின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு நெறைய இப்ப தெரியாம, அ இதனால தான் சளி ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் தடுக்கிறத பார்க்கிறோம். ம்.
ம்.
அப்ப நீங்க வந்து ரொம்ப பயனுள்ள தகவல சொல்லியிருக்கீங்க மாஷா அல்லாஹ். அ வேற ஏதாவது நன்மைகள் இருக்குதா? இது
நிறைய நன்மைகள் இருக்கு.
அ.
நீங்க இப்போ வந்து இப்போ ஹீட்டா இருக்குல்ல, ஹீட்டா இருக்கும்போது நம்ம வந்து உடம்புல ஹீட், ஆ உடம்புல ஹீட்டா இருக்குல்ல, அதுக்கு வந்து நம்ம கரும்பு தின்னோம்னா அது ஒரு குளிர்ச்சி.
அ. அ. ஆமா. அதாவது ஹீட்னா என்ன சொல்றீங்க? உடம்பு ஹீட்ட பத்தி சொல்றீங்க. ஆ சரி, சரி, சரி. ஆ.
கரும்பு சாறு ஊத்தியோ இல்லை கரும்பு திண்டோமோ அப்போ வந்து குளிர்ச்சி நம்மளுக்கு ஏறும்.
மாஷா அல்லாஹ். ஆ. ஆ. அதாவது கரும்ப வந்து கடிச்சு திங்கும்போதோ, அல்லது சாறா குடிச்சாலோ, நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி.
ம் ஆமா.
அதாவது சூடா உள்ளவங்களுக்கு. <tsk> அதாவது சூடானா உடல் சூடா வெப்பம் வெப்பநிலை அதிகமா இருக்கும்ல.
ம் ம் ம்
அந்த மாரி உள்ளவங்களுக்கு இந்த மாரி சாப்பிடும்போது ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும்.
ஆமா. ம் ம் ம்
கூல் ஆயிடுவாங்க. சூடா உள்ளவங்க கூல் ஆயிடுவாங்கங்கிறீங்க. <laughs> அதாவது ரொம்ப அழகான ஒரு விளக்கங்கள வந்து சொல்லியிருக்கீங்க.
ம்
அ மாஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யணும். அ ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நல்ல ஒரு தகவலு.
ம்
இந்த தகவல வந்து கேட்கக்கூடிய சகோதரர்கள், சகோதரிகள், அ இப்போ இவங்க நம்ம கேள்வி கேட்ட சில தகவல தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்
அதில உள்ள நன்மைகள. இது அல்லாம இன்னும் நெறைய நன்மைகள் இருக்குதாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த கரும்புல வந்து அவ்வளோ நல்ல விட்டமின்ஸ் இருக்குது.
இதுல வந்து நிறைய.
நல்ல ரத்தத்துக்கு நல்லது. அதனால இந்த கரும்புங்கிறது வந்து அ இது நாங்க பொங்கல் கொண்டாடல, அதனால நம்ம அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லன்னு ஒதுக்கிறாம, இந்த சீசன்ல தான் இது கரும்பே நமக்கு வந்து விற்பனைக்கு வர்றதுனால, இது எந்த அளவுக்கு உங்களால கரும்பு சாப்பிட முடியுமோ, அத வந்து நம்ம என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு எல்லாரும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே இந்த கரும்ப வந்து சாப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.